அத்தி கல்பித கல்போயம் பிரத்யப்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பறங்களா ஆட்டும் வாரப்பலன்களாகட்டும் மாதப்பல்கள் ஆட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்போது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறத எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க நேரடியாக வரவங்களுமே வந்து தயவு செய்து பலன் போடலின்னா ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான படங்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நம்ம ஆஃபீஸ் எங்கின்றதுக்கு அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் ஜூலை மாதத்திற்கான பலன்களை தான் இப்ப நம்ம பேச போறோம் ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி விஷயங்கள்லாம் செய்யுது சனி சூரியன் காம்பினேஷன்ல போகும்போது கவர்மெண்ட்டு இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப சோ தோதாக சாதகமாக இருக்கும் ஆனா அவரு எந்த விஷயத்த பொழுதும் பிரச்சனை ஆறுது லாக் ஆறுது டென்ஷன் ஆகிறது அரஸ்ட் ஆகிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி வைப்பார் யார் மூலயமா நடக்கும்னா கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு நடக்கும் வங்கி துறையில பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நடக்கும் மெயினா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும் அதே மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் துறைகளில் கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லது மினிஸ்டருக்கு அல்லது பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும் உங்களுடைய என்ன டவுட்ஸ் இருக்கோ நான் சொல்கிறது இந்த துறையில் இப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் டே டு டைம் ஓ கன்சல்டேஷன் இஸ் நெவர் எ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா நீங்கள் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ஜாதம் பார்த்து சொல்வோம் பட் த சேம் டைம் நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கேன் நான் வாரப்பலன்களாகட்டும் மாத பலன்களாகட்டும் ரொம்ப அருமையான ஒரு வரவேற்பு எல்லாரும் இருக்கீங்க அண்ட் உங்கள் கமெண்ட்ஸ் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது என்னுடைய பெரிய நன்றிகள் வணக்கங்கள் எல்லாருக்குமே அதாவது சூரியனுக்கு பவர் சுத்தமா போயிடுச்சு ஜூலை சிக்ஸ்டீன்த் டு ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த் யாருமே எந்த விதமான கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி மூத்த பையன் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி மேலதிகாரிகள் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி கண்டிப்பா வேலை செய்யாது அதனால அதை நோக்கிய பயணம் அது சம்பந்தப்பட்ட பணத்தை கொடுத்து தயவு செய்து ஆகாதீங்க சொல்லக்கூடிய முதல் விஷயம் சரி இதனால யாருக்கு பாதிப்பு அதிகம் ஜூலை பதினாறு டு ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் யார் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா அதில் முதல் ராசி லக்னம் வந்து கடகம் ரெண்டாவது ரிச்சிகம் மூன்றாவது மீனம் இதுல என்ன பிரச்சனையாகும் மெயினாக கால்சியம் டெபாசிட் கம்மியாகும் போன்ஸ் பாதிப்பு கொடுக்கலாம் ஒரு சில பேருக்கு வெரிக்கோஸ்வை பாதிக்கப்படலாம் என்ன பரிகாரம் பண்ணால் ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா நரசிம்மருடைய தான் இதுக்கு ஒரே பரிகாரம் அதில் ரெண்டு லைன் ஸ்லோகம் நான் சொல்றேன் நோட் பண்ணிக்கிங்க மெதுவா சொல்றேன் முபயம் தனமுபயம் மஸ்மபியம் தத்தாம் வருணசிய மன்யு பியம் ததயு க்ஷத்ரா வ பராஜிதா அபனில்தாம் ரெண்டு லைன் ஸ்லோகம் இத நீங்க அடுத்த ஒரு மாதத்துக்கு கேட்டே ஆகணும் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் முடியாது ஓயாது ஓடிட்டே இருக்கும் மெயினாக பணம் கொண்டு போய் லாக்காறது நான் சொன்ன பழைய விஷயங்கள் தான் நடக்கும் ஸோ எந்த அளவுக்கு நீங்க இதுல இன்வால்மெண்ட்டா இருக்கீங்களோ எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அடுத்த ஒரு மாசத்துக்கு சிம்பிள் சொல்யூஷன் பானகத்தை நரசிம்மருக்கு நைவேத்தியம் செய்து நீங்க எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா ஜூலை மாதம் இந்த சுக்ரன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இப்போ எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் எட்டாம் தேதியிலிருந்து இருபது ஜூலை எட்டுல இருந்து இருபதுன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் பாருங்க பன்னெண்டு நாள் சனியின் பார்வையில் சுக்ரன் மாட்டிக்கொள்வார் சரி இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வருவது அப்படின்னு பாத்தோம்னா இந்த சந்திரன் சுக்ரன் காம்பினேஷன் காமாட்சி தேவியை குறிக்கும் அப்ப காமாட்சி அம்மனுக்கு நம்ம அபிஷேகம் செய்வது நித்தியமும் அபிஷேகம் செய்வது அதே மாதிரி யாருக்கார் ஒரு ரெண்டு பெண்களை கூப்பிட்டு மினிமம் அஞ்சு பெண்கள் கூப்பிடலாம் இல்லை ஒரு ஆளுக்கு கூட பரவாயில்ல மெயினாக லட்டு மாதிரி விஷயங்கள் ஜிலேபி மாதிரி விஷயங்கள் ஜீரா ஐட்டம் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தானம் செய்யும் பொழுது நமக்கு நடக்க வேண்டிய கெட்ட விஷயங்கள் நடக்காது இது எல்லாமே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கும் எல்லா பெண்களும் கவனமாக இருக்கணும் இது நமக்கு நடக்கணும்னு சொல்றதுக்காக கிடையாது பட் இருக்கு அதனால உங்களுக்கு சொல்றேன் அடுத்தது இருபதாம் தேதிக்கு அப்புறம் இப்போ சுக்ரன் பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்வார் மிதுனத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா குரு சுக்ரனுடைய கனெக்டிவிட்டி ஏற்படும் ஸோ பேசிக்கலி பயங்கர சந்தோஷம் ஆனந்தம் திருப்தி எல்லா காரியங்களும் ஜெயிப்பது மெயினாக யாருக்கெல்லாம் இந்த குரு சுக்ரன் கன்ஜங்க்ஷனில் சேர்ந்துருக்கோம் மெயினாக துலாம் தனுசு அதுக்கப்புறம் கும்பம் மிதுனம் அப்புறம் மேஷம் தண்ணி சிம்மம் இந்த ராசி லக்னங்கள்லாம் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறது பெரிய பணம் வருது வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த குரு சுக்கரன் பொதுவாக நல்லா சேரும்பொழுது தான் வந்து வீட்டில் பீரோ வாட்ரோப்பு கலை அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வாங்குவோம் ஸோ பேசிக்கலா இந்த டைம் பீரியட் வந்து இந்த ராசி லக்னங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் சூப்பராக இருக்கும் அடுத்த ஒரு மாதத்துக்கு இருக்கு இன் ஒன் வே சரிங்களா நம்ம ஜீவிகள் அறிவாளிகள் வந்து சுத்தமா சரியில்லைன்னு சொல்றீங்க இப்போ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க எல்லா விஷயமும் ஒரே மாதிரி எடுத்துக்க முடியாதுல்ல உங்க அம்மா வேற உங்க அப்பா வேற உங்க வைஃப் வேற உங்க பையன் வேற உங்க பொண்ணு வேற இந்த மாதிரி எந்தெந்த ப்ராஜெக்ட் எந்தெந்த செக்மெண்ட்டு எந்தெந்த போர்ட்போலியோக்கு நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரிதான் பலன் சொல்றோம் சிறு பேர் அறிவாளிகள் அப்படி ஒரு கேள்வியும் கேட்கறாங்க எனக்கு சிரிப்பா வருது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை உடைய கடுமையான க்ரூரப்பார்வையில் இருந்து தப்பி செவ்வாய் என்ன பண்றாருன்னா கன்னிக்கு வருவார் கண்ணிக்கு செவ்வாய் வந்தவுடன் பொதுவாகவே இந்த மாதிரி பெயர்கள் கொண்ட ஆட்கள்லாம் ஒண்ணு பயங்கர ஃபேமஸ் ஆவாங்க நல்லது நடக்கும் இல்லைன்னா கடுமையா பிரச்சனை அவதிகள்ல மாட்டுவாங்க அது எப்படின்னு சொல்லி அந்தந்த ஜாதகங்கள் தான் அவசியம் மெயினா முருகன் பெயர் கொண்ட ஆட்கள் முதலாவதாக ஐயப்பன் பெயர் கொண்டார் மணிகண்டன் சுப்பிரமணியன் சுப்பிரமணி அப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் சக்தி வேல் வேல் முருகன் இந்த மாதிரி பெயர்கள் கொண்ட ஆட்கள் இந்த மாதிரி முருகன் பெயர் இனி என அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதாவது பயங்கர நல்லது நடக்கலாம் தீமையும் நடக்கலாம் இந்த மாதிரி டைம் பீரியட்ல மெயினாக அந்த சனி பார்வை எப்போ செவ்வாமலை கஞ்சங்ஷன்ல வருதோ அந்த டைம்ல வீடு வாங்குறது அதாவது கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த வீடு வாங்குறது நிலம் வாங்குறது காலேஜ் இன்ஸ்டிடியூஷனு இதுலலாம் கொஞ்சம் நமக்கு சீட்டு கிடைக்கிறது ராஜ கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயிருக்கிறதுனால கன்னி வச்சுகம் கும்பம் மேஷம் இவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களில் பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும் ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் நமக்கு நெகட்டிவாக இல்லை மாதிரி ஒன்றும் இல்லை இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட்டு மார்க்கெட்டிங்கு அண்ணன் தம்பி சண்டை இதெல்லாம் கொஞ்சம் ஓயும் பிரச்சனைகள் முடியும் சனி செவ்வாய் காம்பினேஷன் என்ன பண்ணும் ஒரு சில பேருக்கு அது நெகட்டிவ் வரும் யாருக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பத்துக்கு நெகட்டிவ் கடகத்துக்கு ஒரு விதத்துல பாசிட்டிவ் ஒரு விதத்துல நெகட்டிவ் மெயினா மேஷத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனையா கொடுக்கும் மெயினா ஆக்சிடென்ட்ஸ் ஆகாம பாத்துக்கணும் வயிற்றுல சர்ஜரி மாதிரி விஷயங்கள் நடக்காம பாத்துக்கணும் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன விபத்து கைகள் அடிப்படுவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கு இந்த மாசம் அதெல்லாம் பாத்துக்கணும் சார் என்ன சார் நல்லது நடக்கும்னு கேட்டா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கரன் சேர்க்கை மட்டும்தான் நல்லது நடக்கிறது அது எப்பன்னா ஆப்டர் ஜூலை இருபத்தி ஆறு மத்தபடி பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் தனிப்பட்ட முறையில எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து முட்டி ஜாயிண்ட்டு ஜவ்வு இதெல்லாம் லைட்டாக வரைக்கும் இந்த மாதிரி டைம் பீரியட்ல குரு ராகு கும்பல் காம்பினேஷன்ல வரும்பொழுது தான் பொதுவாகவே ரெமடைடு ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி இந்த ஜவ் எல்லாம் கொஞ்சம் வலிக்கும் உட்கார முடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அதுங்கிற மாதிரி ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்கோம் ஸோ மெயினாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வீடு வாகனங்கள் கட்டிடங்கள் பிளானிங்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது தோட்டம் வாங்குறது காலமாடு வாங்கிறது வீடு நல்லதா அமையிறது கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது கவர்மெண்ட் சீட் கிடைக்கிறது படிப்பில் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் வர்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்ல அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது மெடிசனில் பிளான் பண்ணால் ஜெயிக்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அடுத்த ஒன்றரை மாசத்துல உங்களுக்கு இந்த சமாச்சாரங்கள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெரிய சக்சஸ் இருக்கு ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை மிதனத்துல பிறந்த நிறைய பேருக்கு பல் எடுக்கிறது பல்வழி பல்வேதனை வலி வேதனைகள் அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனை குடும்பத்துல பெரியவங்களோட ஹெல்த்ல பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போவோம் ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்த ஒன்றரை மாசத்துல நடக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு அமோகமா இருக்கு ஸோ நீங்க என்ன பண்ணும் சுப்பிரமணியன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார் சந்தோஷமும் பொருளாதாரமும் சரிசமமாக என்பது சதவீதம் இருக்கிறது ஸோ இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்கட்டும் சர்வே ஜன சுகினோ பகவந்தோ சமஸ்தன் மங்களாணி பகவந்தரோனு கண்மந்த ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க